அனைவருக்கும் வணக்கம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் லைவ் போடாதீங்கப்பா. நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுறீங்க. லைவ் போட்டால் நிறைய வாட்சிங் ஹவர்ஸ் கிடைக்கும் அண்ட் நிறைய ஏர்னிங்ஸும் கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா ஃபேஸ்லெஸ் லைவ் போடுறீங்க. இந்த ஃபேஸ்லெஸ் லைவ் வந்து வேல்யூவே இருக்காதுங்க. நீங்கள் லைவ் போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து 2 டைப்ஸில் போடுங்க. ஒன்று ஃபேஸ் கட்டி போடுங்க, இல்லைன்னா ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணி வச்ச லைவை போடுங்க. அப்படி நீங்கள் போடும்போது உங்களுக்கு வாட்சிங் அவர் இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணி வச்ச லைவ் எப்படி போடுறதுன்னு தெரியலனா மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அது வந்து பெய்டு தான், 199. ஸோ நீங்கள் வந்து சும்மாவே லைவ் போட்டுட்டு அந்த கேமராவை ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி சைடில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் போடுறதுல ஒரு யூஸும் கிடையாது. உங்கள் சேனலுக்கு டோட்டலாக வியூஸ் தான் போகாது. Because live என்பது பார்த்தீங்கன்னா நம்ம லைவாக பேசுகிறதுங்க. அப்படி பேசும்போது ஆடியன்ஸ் வந்து இன்ட்ராக்ட் ஆகுவாங்க, அட்ராக்ட் ஆகி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் லைவ். நம்ம ஜஸ்ட்டு அந்த லோகோவை மட்டும் செட் பண்ணிட்டு அப்படியே விட்டால் அதில் எந்த வேல்யூவுமே இல்லை. நீங்களே யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு வியூவர்ஸாக இருந்தால் பார்ப்பீங்களா? நம்ம இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சடனாக என்னுடைய லைவை பார்த்தீங்கன்னா இந்த லேடி ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, ஸோ கண்டிப்பாக என்னன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் 1 செகண்ட் நின்று பார்ப்பீங்க. இதுவே அந்த மாதிரி போட்டோம்னா பார்க்க மாட்டோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த விடுகதைகள் இதெல்லாம் வச்சு போடுறாங்க. அதெல்லாம் நம்ம போடலாங்க. ஆனால் இந்த மாதிரி போட்டால் மட்டுமே மனிடைஸ் கிடைக்காது. அது எந்த மாதிரின்னு தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் லைவ் போடுறது இருந்தால் ஃபேஸ் கட்டி போடுங்க. நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணி வச்ச அந்த லைவை போடுங்க. உங்கள் சேனலுக்கு ரொம்ப views and subscriber and வாட்சிங் அவர் ஏர்னிங்ஸ் கிடைக்கும். எனக்கும் அப்படி தான் கிடைக்குது. நான் இன்னொரு சேனல் வச்சுருக்கேன். ஷார்ட் பீரியடில் பார்த்தீங்கன்னா நான் அந்த சேனலை ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது. இப்போ ஒரு 10 டேஸாக லைவ் போட்டு நான் மானிடைஸ் வாங்கிட்டேன். 10 டேஸாக லைவ் போட்டு இங்கே பாருங்கள், என்னுடைய டாலர் 110, $110க்கு மேலே போயிருக்கு. இது எல்லாமே லைவ்ல வந்தது தாங்க. நான் எல்லாமே ஃபேஸ் காட்டி தான் போடுவேன். இன்னும் கேட்டால் அந்த சேனலில் கொஞ்ச நேரம் தான் லைவ் போடுவேன், மற்ற நேரம் தூங்கிடுவேன். ஸோ கண்டிப்பாக லைவ் வந்து ஃபேஸ் காட்டி போட்டால் மட்டும்தான் வேல்யூ அதிகமாக இருக்கும். மக்கள்கிட்ட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி பேசணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் லைவ் போடும்போது உங்களுக்கு அதிகப்படியான பேட் கமெண்ட்ஸ் வரும். இந்த பேட் கமெண்ட்ஸை பற்றி நீங்கள் கண்டிப்பாக வெக்ஸ் ஆகவே ஆகாதீங்க. ஸோ ஆசையை நீங்கள் ஒரு வியூவர்ஸாக மட்டும் பாருங்கள். நீங்கள் பேட் கமெண்ட்ஸை பார்த்து அவங்கள பிளாக் பண்ணீங்கன்னா உங்கள் சேனல் க்ரோ ஆகாது. இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ரிமூவ் பண்ணாதீங்க. அதெல்லாம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம லைவோ இல்லை யூடியூப்பில் வந்தாலுமே நமக்கு பேட் கமெண்ட்ஸ் வரும், சரிங்களா? இதை பற்றிலாம் நம்ம கவலவே படக்கூடாது. நீங்கள் அதெல்லாம் ரிமூவ் பண்ணாதீங்க, பிளாக் பண்ணாதீங்க, ஹேட் பண்ணாதீங்க.
Because நீங்கள் அவங்கள பிளாக் பண்ணிட்டீங்கன்னா அவங்க தான் நம்ம வியூவர்ஸ். அவங்களே நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி வந்து வியூவர்ஸ் போகும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் வந்து டக்கு டக்குன்னு ஹாய் டி அப்படின்னு டி போட்டாவே நீங்கள் டக்கு டக்குன்னு பிளாக் பண்ணிடுறீங்க. ஸோ அவங்க எது வேணால் போட்டு போட்டு நீங்கள் ஜஸ்ட் அதை படிக்காம நல்ல கமெண்ட் மட்டும் நீங்கள் ரீட் பண்ணுங்க. பெரும்பாலும் இந்த பேட் கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களால தாங்க லைவே நமக்கு வந்து வியூஸ் கொடுக்குது. எப்படின்னா ஒரு 4-5 பேர் வந்து பேட் கமெண்ட் போட்டால் அவங்க ரொம்ப நேரம் போட்டுகிட்டே இருப்பாங்க நமக்கு. ஸோ ஒரு ஆடியன்ஸை நம்ம சேனலில் நிற்க வச்சு பார்க்கணுங்க. நின்று பார்த்துட்டாங்க, நின்று பார்த்தாவே அடுத்தடுத்து நம்ம சேனல் பூஸ்ட் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ வந்து பேட் கமெண்ட் போடுறதுனால தாங்க நம்ம சேனலே இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ அதுக்காக நீங்கள் அவங்க பேட் கமெண்ட் போடுறதுனால நீங்கள் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க. ஜஸ்ட் லீவ் it and வந்து நல்ல கமெண்ட்டை மட்டும் ரீட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஸோ பெரும்பாலும் உங்களுடைய அனலிட்டிக்கில் என்ன டைமிங் காட்டுதோ அந்த டைமிங்கில் போடுங்க, சரிங்களா? நீங்கள் பெரும்பாலும் ஈவினிங் டைமில் போடுங்க, நைட் டைமில் போடுங்க. டே டைமில் போட்டால் எல்லாருமே ஒர்க் போயிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் யார் பார்ப்பாங்க நீங்களே சொல்லுங்கள். மார்னிங் வந்து நீங்கள் லைவ் போடுறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 6 to 8 அந்த மாதிரி போடுங்க. மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்ராவலிங், ஒர்க்கு, ஆஃபீஸ் அந்த மாதிரி போயிடுவாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் பெரும்பாலும் 9 o'clock மேலே போடுங்க நைட்டு. ஏன்னா அப்போ தான் சாப்பிட்டு எல்லாருமே மொபைல் எடுத்துகிட்டு படுத்துருவாங்க, சரிங்களா? அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் லைவ் போட்டால் பார்ப்பாங்க. ஸோ லைவ் போகிற டைமிங் இதுதான். ஸோ நம்ம எல்லாமே நைட்டில் லைவ் போட்டால் தப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், கிடையாது. ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் முழிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேல இருக்கும், இங்கே தான் நைட். ஒரு ஒர்க்காக யூடியூப்பை நம்ம பார்த்தோம்னா நைட் அண்ட் டே வந்து கனெக்ட். நைட்டில் வீடியோஸ் போட்டால் ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து பார்ப்பாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் பார்க்குறாங்க இல்லையா? அது போல் நம்மளுடைய யூடியூப்பும் அப்படி தான் நம்ம எய்ம் பண்ணணும். நைட்டில் வந்து வீடியோ போடுறோம், நைட்டில் லைவ் போடுறோம், யாருன்னா தப்பாக நினச்சிப்பாங்க, அப்படியெல்லாம் நம்ம வெரி பண்ணக்கூடாது. ஸோ அப்படி வெரி பண்ணுறதா இருந்தால் நம்ம யூடியூப்குள்ளேயே வரக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதிய யூடியூப்பிற்கு எதனா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.